Let's go.
இமயமலையின் மடியில் பசுமையும் பனியுமாய் கலந்த ஒரு தெய்வீக நிலம். இந்தியாவின் எல்லையை தாண்டி நேபாள எல்லை வரை நீளும் அந்த மலைப்பாதையில் ஒரு தெய்வம் நம்மை வழிநடத்தி நிற்கிறது. அதன் பெயர் Golu Devatha. Welcome to episode three of Wonders of Himalayas season one. அழகான இயற்கை காட்சிகளை பார்த்துக்கிட்டே நம்ம கொலு தேவதா கோயிலை நோக்கி ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கோம். கொலு தேவதா நீதியின் கடவுள். பித்தோரகரை கடந்த பின் மலையின் இடுக்குகளில் வழிந்தோடும் நதிகள், அசைந்தாடும் மரங்கள் ஒவ்வொன்றும் ஒரு மந்திரத்தின் ஒளி போல உணர்ந்தது. இந்த பாதை வெறும் வழி அல்ல, இது ஒரு தியானம். ஒவ்வொரு வளைவும் ஒவ்வொரு மூச்சும் அந்த தெய்வத்தின் நினைவாய். கொலு தேவதா நீதியின் தெய்வம். இங்கே பக்தர்கள் தாங்கள் விரு விருப்பங்களையும் வழிகளையும் ஒரு காகிதத்தில் எழுதி கோவிலில் தொங்க விடுகின்றார்கள். அது ஒரு கடிதம் அல்ல, ஒரு மனதின் சாட்சி, நம்பிக்கையின் சத்தம். நான் துன்பத்தில் இருக்கிறேன், நீ பாரு, நீ தீர்வு கொடு என்பதே அந்த மௌனம் பேசும் பிரார்த்தனை. கொலு தேவதாவை குமோவன் பிரதேசத்தின் காவல் தெய்வம் என அனைவரும் நம்புகின்றனர். இங்கு வரும் பக்தர்களின் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்க்கப்படுகிறதா என்பதற்கு இங்கு உள்ள மணிகளும் தொங்கவிடப்பட்டிருக்கும் காகிதங்களே சாட்சி. இங்கே உள்ள நம்பிக்கை என்னன்னா, யாவர் ஒருவர் கொலு தேவதா கோயிலில் அவங்களோட பிரச்சனையை ஒரு பேப்பரில் எழுதி மணியில கட்டி வைக்கிறாங்களோ அந்த பிரச்சனை உடனே ரிசால்வ் ஆகுன்றது. பெரிய பெரிய பொலிட்டீஷியன்ஸ் முதல்ல இருந்து பிஸ்னஸ்மேன் வரைக்கும், ஏழைகள் முதல்ல இருந்து பணக்காரங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த நம்பிக்கை பரவி இருக்கு. இங்கே இருக்க எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணுறாங்க. அங்கே கோயிலில் இருக்க மணிகளையும் காகிதங்களையும் பார்க்கும்போது உங்களுக்கே தெரிய வரும் அது எந்த அளவுக்கு உண்மைன்னு. இந்த பகுதியில் கொலு தேவதான்ற காவல் தெய்வத்துக்கு பல கதைகள் சொல்லப்படுது. அதில் பலரும் நம்பக்கூடிய கதை ஒன்று நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த பகுதியை ஆண்ட ஒரு மன்னருக்கு பல மனைவிகள் இருந்திருக்காங்க. அதில் கடைசி மனைவிக்கு பிறந்த பிள்ளை தான் இந்த கொலு தேவதா. அவருடைய மூத்த மனைவிகள் அனைவருக்குமே அந்த கடைசி மனைவி மேலே ஒரு பொறாமை. ஏன்னா மன்னர் அவங்க மேலே தான் ரொம்ப பாசமாக இருந்திருக்காரு. அவங்களுக்கு குழந்தை பிறந்தா அந்த குழந்தைய மன்னர் அடுத்த மன்னர் ஆக்கிடுவாங்களோன்ற பயத்தில் அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தையை எடுத்து ஒதுக்கி வச்சுட்டு அந்த ராணிக்கிட்ட உங்களுக்கு அம்மி குழவி தான் பிள்ளையா பிறந்திருக்குன்னு சொல்லி ஏமாத்திட்டாங்க. உடனே அந்த குழந்தையை கொல்றதுக்கு பல முயற்சிகள் செஞ்சுருக்காங்க. ஆனால் ஒரு முயற்சியும் பலிக்கலை. வெக்ஸான அவங்க நதிக்கு நதியில் ஒரு பெட்டியில் வச்சு அந்த குழந்தைய அனுப்பிச்சி விட்டுறாங்க. இன்னொரு இடத்துல ஒரு மீன்காரர் ஒருத்தருக்கு குழந்தை இல்லாமல் கஷ்டப்படுறாரு. அவர் கையில் இந்த கொலு தேவதா கிடைக்கிறாரு. அவர் இவரை ஒரு அவரோட சொந்த மகனாகவே எடுத்து வளர்க்கல வளர்க்குறாரு. ஒரு காலகட்டத்தில் கொலு தேவதாவுக்கு நடந்த விஷயங்கள் எல்லாமே கனவுல வந்து தெரிய வருது. அதை அவர் ம அவர் தந்தைக்கிட்ட கேட்குறப்போ அவர் தந்தை மறுத்துடுறாரு. இருந்தாலும் அதை கொலு தேவதா நம்பலை. கொலு தேவதாக்காக அவர் தந்தை ஆசையாக ஒரு ஒரு குதிரை பொம்மையை மரத்திலேயே செஞ்சு தராரு. ஏன்னா கொலு தேவதாக்கு குதிரைனா அவ்வளோ பிரியம். அந்த மரக்குதிரையை எடுத்துக்கிட்டு ராஜா இருக்கிற இடத்துக்கு போகிறான் கொலு தேவதா. அங்கே இருக்கிற ஒரு நதியில் அந்த மரக்குதிரையை தண்ணி குடிக்க வைக்கிறான். இதை பார்த்த ராணிமார்கள் அனைவரும் சேர்ந்து குரு கொலு தேவதாவை கிண்டல் பண்ணுறாங்க. மரக்குதிரை எங்கேயாவது தண்ணி குடிக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பதிலாக கொலு தேவதா ஒரு பொண்ணு வயிற்றுலேருந்து அம்மிக்குழவி பிள்ளையா பிறக்கும்போது இந்த மரக்குதிரை தண்ணி குடிக்காதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதை கேட்டு மிரண்டு போன அந்த ராணிகள் அனைவருமே அந்த இடத்த விட்டு போயிடுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த ஒரு ஆள் ராஜா கிட்ட போய் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. தான் மேலே இருக்க தப்பை உணர்ந்த ராஜா கொலு தேவதாவை அழைச்சி விசாரிக்கிறாரு. கொலு தேவதாவும் நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்லிடுறாரு. ராஜா அவரை மகனாகவும் ஏற்றுக்கிட்டாரு. உடனே அந்த ராணிகள் அனைவரையுமே சிறைப்பிடிக்கிறாரு. அன்னையிலிருந்து ரா அடுத்த ராஜாவா கொலு தேவதா நியமிக்கப்படுறான். கொலு தேவதா பைரவரோட பக்தனாகவும் பைரவரோட அம்சமாகவும் கருதப்படுறாரு. இங்கு உள்ள மக்களுக்கு நீதி நியாயத்தின்படி தீர்ப்பு வழங்கி அனைவரையும் நல்லபடியாக வாழ வைக்கிறாரு. அந்த கோயிலில் என்னால் பவர் ஆஃப் அட்டார்னி முதல்ல இருந்து மெடிக்கல் ரெக்கார்ட்ஸ் வரைக்கும் எல்லாமே பார்க்க முடிஞ்சுது. எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு, என் பேரனுக்கு உடல்நிலை சரியாகணும்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு, ஐஏஎஸ் எக்ஸாம் பாஸ் ஆகணும்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. பல பேர்களுக்கு பல நம்பிக்கைகள். அனைவருக்கும் நல்ல தீர்ப்பையும் எல்லாருக்கும் எல்லா வளமும் அந்த கொளுத்தல் வார்த்தா வழங்குவாருன்னு நம்பி நமது பயணத்தை தொடர்கிறோம். இப்போது நம்ம அடுத்ததான் டார்ச்சுலா நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கோம். டார்ச்சுலா அது இந்தியாவின் எல்லை. இந்தியாவுக்கும் நேபாளுக்கும் இடையில உள்ள நகர சின்ன நகரம் தான் டார்ச்சுலா. இந்தியாவையும் நேபாளத்தையும் இடையில ஓடுற அந்த காளி நதி தான் பிரிக்குது. அதுதான் நம்மளோட எல்லைக்கோடு. இன்னைக்கு நம்ம காளி நதி தாண்டி நேபாளம் வரைக்கும் போயிட்டு திருப்பி இந்தியாவுக்குள்ளே வரப்போகிறோம். இது டொமஸ்டிக் ட்ரிப், இப்போ இன்டர்நேஷ்னல் ட்ரிப்பாக மாறப்போகுது. இதுதான் காளி நதி. அந்த பக்கம் இருக்கிறது நேபாள், நான் இப்போ நின்றுட்டு இருக்கிறது இந்தியா.
இந்த பிரிட்ஜில் தான் நான் இப்போ நேபாள் போகிறேன். ஆக்சுவலாக இங்கே வீடியோ எடுக்கக்கூடாது, பட் இருந்தாலும் நம்ம இராணுவ அதிகாரிகள் பார்த்து பார்க்காத மாதிரி கண்டுக்க கண்டுக்காமல் இருக்கிறதுனால நான் வீடியோ எடுக்கிறேன். பிரிட்ஜோட மிட்லேருந்து தான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. அந்த பக்கம் நேபாள் அதிகாரிகள் இருப்பாங்க, அவங்க பார்க்கும்போது வீடியோ ஆஃப் பண்ணிடணும். நான் இந்தியாவிலேருந்து நேபாள் பார்த்ததுக்கும் நேபாளேருந்து இந்தியாவை பார்க்கறதுக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் எனக்கு தெரியல. எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. காளி நதி ரொம்ப புனிதமான நதிங்க இது. இது ஒரு புண்ணிய தீர்த்தம். நாம் டார்ச்சுலா வந்து அடைந்த உடனே இன்னர் லைன் பர்மிட்டுக்கு அப்ளை ப அப்ளிகேஷன் போட்டாச்சு. ஸோ அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆன உடனே நம்ம ஆதி கைலாஷ் அண்ட் ஓம் பர்வதம் நோக்கி பயணத்தை தொடரலாம். நான் இப்போது நேபாளத்துலேருந்து இந்தியா நோக்கி அதே தொங்கு பாலத்தில் நடந்து போய்கிட்டு இருக்கேன். நமக்கான இன்னர் லைன் பர்மிட் அப்ரூவ் ஆகியாச்சு. அதுதான் இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க. இனிமே தான் தரமான சம்பவங்கள்லாம் காத்துக்கிட்டு இருக்கு. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அதோடு சேர்ந்து பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஆதி கைலாஷ் அண்ட் ஓம் பர்வத் நோக்கி நம்மளோட பயணம் தொடரப்போகுது. இதுக்கப்புறம் ஃபுல்லாகவே ரிமோட் ஏரியா தாங்க. இதுக்கப்புறம் மொபைல் சிக்னல் எங்கேயுமே கிடைக்காது. இந்த அழகான இமயமலை சிகரங்களை ட்ராவல் பண்ணுறது ஆபத்தும் கூட. எந்த நேரமும் லேண்ட்ஸ்லைட் ஆகலாம். நீங்கள் பார்க்குறது எல்லாமே லேண்ட்ஸ்லைடான பாறைகள் தான். முன்னாடி லேண்ட்ஸ்லைடை பொக்லைன் இயந்திரம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கு. அது க்ளீன் பண்ணுற வரைக்கும் நாங்கள் வெயிட் பண்ணோம். இந்த மாதிரி பல சம்பவங்களை நாங்கள் பார்த்தோம். அடுத்த எபிசோடுக்காக காத்திருங்கள். ஓம் நமச்சிவாய.
Let's go.